நீங்கள் பாருடி, சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே யோசிக்கிறது உன்னோட வேலை தான், பார்த்துக்கோ. இப்படிலாம் இருந்துட்டு நீ துணி துவைச்சிட்டு பண்ணிட்டுலாம் இருக்காத. உடம்புக்கு முடியாமல் வந்துச்சுன்னா பிள்ளைக்கும் முடியாமல் வரும். அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம். ஆமாம், நானா துணி துவைச்சி வச்சுட்டு போகிறேனா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. வச்சுட்டு போவா துணி துவைச்சி?
ஆஹா வேணாண்டி, வேணாம் வேணாம், பாவம் நீனு. பரவாயில்லடி, நான் எப்படியாவது பார்த்துக்கிறேன். வேற என்னடி செய்ய முடியும்? அத்தைகிட்ட போய் அந்த அவங்க சமையல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு துணி துவைச்சி கொடுங்கன்னு நான் கேட்க முடியாதுல்ல, அதனால சங்கடமாக இருக்குடி.
இதுக்கு தாண்டி, இதுக்கு தான் நான் சொல்கிறது. அம்மாட்ட அம்மா வீடாக இருந்தா, அம்மாவாக இருந்தா இதெல்லாம் தயங்குவோமா? கேட்காம இருப்போமா? நமக்கு என்ன கேட்கணுமோ எல்லாத்தையும் படக்கு படக்குன்னு கேட்டுருவோம்ல. நம்ம அம்மா நம்மளை திட்டினாலும் கண்டுக்கிற மாட்டோம், நம்ம அம்மாவை திட்டினாலும் கண்டுக்கிற மாட்டோம், அவியலை கண்டுக்கிற மாட்டாவ. இதாண்டி அம்மா. அம்மாவுக்கு மாமியாருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ அதை குழப்பிக்கிறாத. மாமியார் தான் நமக்கு ஃபஸ்ட்டு நினைக்காத. அம்மா மாதிரி மாமியார் பார்த்துப்பாங்கன்னு சத்தியமாக நினச்சிடாத. அவ்வளோதான். நீ உரிமையை அம்மாட்ட மட்டும் தான் கேட்க முடியும், வேற யார்கிட்டையும் கேட்க முடியாது. புரிஞ்சுக்கோ அது முதல்ல. இந்த மாதிரி டைமில் அம்மா கூட இருக்கிறது தான் ரொம்ப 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 நல்லது. ஒரு 10 நாள் கூட இருந்தீன்னா கூட போதும்டி. 10 நாளைக்கு அப்புறம் நீ மேனேஜ் பண்ணிப்ப. அது வரைக்கும் அது போயிட்டு அம்மா வீட்டில் இருக்க வழியை பாரு. ஆமாம், இனிமேலும் வீம்பு பிடிவாத ரோசம் அப்படிலாம் இருக்காத, தயவு செஞ்சு இருக்காத. உன் நல்லதுக்காக தாண்டி சொல்கிறேன். நான் உன் ஃப்ரெண்டு, உன் தோழி, உன் உயிர் தோழி. சின்ன வயசுலேருந்து உன்னை நான் பார்க்குறேன், என்னை நீ பார்க்குற. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வளர்ந்தோம். உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், என்னை பற்றி எல்லாமே உனக்கும் தெரியும், நம்மளை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சரியா? நான் உனக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எது சொன்னாலும் உனக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவேன்னு உனக்கு நல்லா தெரியும். அதனால தாண்டி நான் இவ்வளவு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாமே உன் நல்லதுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு முத்தலுக்கு பெரியமாட்ட போ, இதுதான் உனக்கு நல்லது. நான் சொல்கிறத நீ கேளு, கேட்டு தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. Please D.
எல்லாம் ஓகே தாண்டி. எல்லாருக்கும் தெரியும் நான் அவங்க கூட சண்டை போட்டேன் வச்சேன் அப்படின்னு. திடீர்னு நான் போகிறேன்னு நான் சொல்ல முடியாதுல்ல. சொல்லு, நானே எப்படி சொல்வேன்? எனக்கு போகலாம் என்னமோ தோணிட்டு தான் இருக்குது. பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறேன்னு. எனக்கு மைண்ட் செட் ஒத்து வரல. என்ன முடிவு எடுக்கிறேன்னு நானும் இன்னும் தெரியல, பார்க்கலாண்டி. சரிடி, நான் இன்னைக்கு மட்டும் துவைச்சுக்கிறேன்.
அறிவில்லை, இவ்வளோ தூரம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன்? யாருக்காக சொல்லிகிட்டு இருக்கேன்? உனக்காக தாண்டி சொல்லிகிட்டு இருக்கேன் இவ்வளோ தூரம். அறிவு இல்லாமல் திருப்பி நான் துவச்சுக்கவான்னு கேட்குற? இங்கே பாரு, சொல்கிறத கேட்டால் கேளு, கேட்காட்டி போ. உன்னோட உடம்புக்கு தான் நல்லது, குழந்தையோட உடம்புக்கு தான் நல்லது. தயவு செஞ்சு துணி துவைக்காத, தண்ணி பக்கம் போகாத. ஒரு 5 நாளைக்காவது பத்திரமா இரு. நான் சொல்கிறத கேளுடி. ஏன்டி படுத்துற? ஏன் படுத்துற? நான் வேணா முல்லையா காட்ட சொல்லிட்டு போவா, கூப்பிட்டு சொல்லுடி, அதையாவது சொல்லுடி.
ஐயோ வேணாண்டி.
அதுவும் வேணாம். ஏன் வேணாங்கிற? எதுக்கு வேணாங்கிற? சொல்லிட்டு போறேன்னாலும் அதுவும் வேண்டாங்கிற. என்னதான் பண்ண சொல்கிற?
நீ போய் சொன்னேன்னு வையேன், ஏன் நீ சொல்ல மாட்டியா, அவள்கிட்ட சொல்லி விட்டு சொல்ல சொல்லுவியாக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெண்டு ஏதாவது பேசுவா அவடி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், வேணாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ம் சரி.
எனக்கு ஏதோ மனசே கேட்கல, அதனால தான் உன்கிட்ட நீ இவ்வளவு எடுத்து சொல்கிறேன். நான் பார்க்க வந்ததுக்கு மெயின் ரீசன் அதுதான், உன்னை இங்கேருந்து கிளப்பி அங்கே கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு தான். இங்கே பாரு, ஒரு அம்மாவா நமக்கு பின்னாடி இதே நிலமை தான். யோசிச்சுக்கோ, தயவு செஞ்சு யோசிச்சுக்கோ. பையன் வந்துட்டான்னு சந்தோஷப்படாத. பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இப்படி தாண்டி இப்படி தான் அடுத்து பொண்ணு பிறக்கும். இங்கே பாரு, முத்தழகு பெரியம்மாவோட நிலைமையை யோசிச்சு பாரு. இந்த டைமில் அவங்க என்னடி பாவம் பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க? உன்னை பெற்றது பாவமா? இல்லை உன்னை வளர்த்தது கஷ்டப்பட்டு வளர்த்தது உன் அப்பத்தா என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லுடி. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி பிடிச்சான் புருஷனை, அப்படியே ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. இங்கே பாரு, திருப்பி இதுக்காக ஏதோ ரீசன் சொல்லணும்னு நினைக்காத. இது நான் சொல்லலை, நம்ம ஊர் உலகத்து ஆளுங்க எல்லாருமே சொல்கிறாங்க. நீ வந்து ஃபஸ்ட்டில் நல்லவளாக இருந்தியான், இப்போ படு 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 மோசமானவளாயிட்டியான் அப்படின்னு ஊர் உலகமே சொல்லுது. தயவு செஞ்சு உன்னை நீ மாற்றிக்கோ. உன் அம்மாவுக்கு நல்லது செய்கிறேன், அப்பத்தாக்கு நல்லது செய்கிறேன், அவங்களுக்கு செலவு நான் வைக்கலை அப்படிலாம் யோசிக்காத. அவங்களுக்கு அவங்க யாருக்காக வாழ்கிறாங்க? உனக்காக வாழ்கிறாங்கடி, உனக்காக மட்டும்தான் வாழ்கிறாங்க. உனக்கு அவங்க செலவு பண்ணுறதுல அவங்க ஏன்டி யோசிக்கணும்? அவங்க ஹாப்பியாக செலவு பண்ணுவாங்க, ஹாப்பியாக கடனை கட்டுவாங்க. அதை முதல்ல யோசிச்சுக்கோ. உனக்கு நான் பண்ணுறாங்க, உனக்கு பண்ணலைன்னா தான் அவங்க வருத்தப்படுவாங்க. உனக்கு செலவு பண்ணுறாங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பிள்ளைக்கு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் வளகாப்பு விஷயத்தில் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், அதுக்கெல்லாம் என்ன தண்டனை அனுபவிக்க போகிறேன்னு சத்தியமாக தெரியல. என்னடா இவ சாப விடுறாளே நினைக்காத. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன், அவங்க பட்ட துயரம் அவங்களுக்கு தான் தெரியும்.
அங்கே தான் எப்படியோ வந்து வலையில போட்டு விட்டாங்களேடி.
வலையில் போட்டு விட்டாங்க, அதுவும் கடவுள் தான் அமுச்சு வச்சிருக்க பாரு. நீ கூப்பிட்டியா? இல்லை இல்லை, நீ கூப்பிடல, அப்புறம் பெருசாக பேசுகிற போட்டு விட்டாங்கன்னு அதுவும் கடவுள் தான் அமுச்சு விட்டு அவங்க வந்து வலையில் போட வச்சிருக்கு. ஷோ, இங்கே பாரு அன்பு, யோசிடி, தயவு செஞ்சு யோசி. இன்றைக்கே நான் போய் பெரியமாட்டே சொல்லி விட்டுறேன். நான் கௌதமே கூப்பிட்டு சொல்கிறேன், அங்கே கொண்டு போய் விடுன்னு.
கௌதம் இப்போ கூட திட்டிட்டு தாண்டி போனா, நீ அங்கே போறியா என்னன்னு. எல்லாரும் என்னை அங்கே தான் போக சொல்கிறாங்க.
எல்லாரும் போக சொல்கிறாங்களா? உன் மாமியார்
அது என்னைக்கு சொன்னுச்சு போகிறதுக்கு? அதெல்லாம் போன்னு வாயை திறந்து சொல்லவே இல்லை.
அது எப்படி டி முதல்ல போன்னு சொல்லும்? அதுக்கு எப்படி மனசு வரும்? அதுக்கெல்லாம் மனசே வராது போன்னு சொல்கிறதுக்கெல்லாம். கவலையே படாத, அது உன்னை போன்லாம் சொல்லாது.
ஆமாடி, அது போன்லாம் சொல்லலை தான்.
அப்புறம் பெருசாக பேசுகிற என்ன, உனக்கு போகிறது ஐடியா இருக்குல்ல?
என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே.
திருப்பி திருப்பி என்ன பண்ணுறது தெரில, என்ன பண்ணுறது தெரிலலாம் சொல்லிட்டு இருக்காத. என்ன கிளம்புற வழியை பாரு.
சரிடி அருவி.
நான் போனதுக்கப்புறம் துணி அள்ளிட்டு கிளம்பிடாத. துவைக்க கூடாதுன்னா துவைக்க கூடாது, சரியா? என்னைக்கு பேர் வைக்கிறது அவனுக்கு?
இன்னைக்கு தான் 4 நாள் ஆகுது. எத்தனாவது நாள் பேர் வைக்கிறாங்கன்னெலாம் தெரியலடி.
பேர் வைக்கிறது அம்மா வீட்டில் வை ஃபங்க்ஷன், சரியா? என்னடி கல்யாண டைம்லேயும் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்காமல் ஒரே ஓட்டம் ஓடியாந்துட்டேன். கௌதம கல்யாணம் பண்ணிவிட்டு ஏன் அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷனுமே வைக்காமல் இருக்குல்ல, அதுவும் ஆசைப்படும்ல நம்ம வீட்டில் ஏதாவது வைக்கணும்னு. பேரன் பிறந்திருக்கான், பேரனுக்கு நம்ம வீட்டிலாவது பேர் வைக்கணும்னு ஆசைப்படும். அதையாவது பண்ணு. தூக்கிட்டு முதல்ல அங்கே போகிற வழியை பாரு. அதை நினைக்கும்லடி, நமக்கு தான் பையன் பிறக்கலை, நம்ம பிள்ளைக்காவது பையன் பிறந்திருக்கானே தூக்கி கொஞ்சம் ஆசைப்படாது. அறிவு கெட்டத்தனமாக பண்ணிகிட்டு இருக்க. ஏண்டி என்னடி இதெல்லாம்?
என்ன லாஜிக்னு எனக்கு புரியல நீ பண்ணுறதெல்லாம்.
உண்மைதாண்டி, அவங்களுக்கு ஏன் செலவு வைக்கணும்? அவங்களுக்கு இப்போவும் சரி, குழந்தை பிறந்த செலவெல்லாம் இவங்களே பார்க்கட்டும். அவங்க என் கடனை உடனே வாங்கி தான் பார்ப்பாங்கன்னு தான் நான் அவங்கள ஒதுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்போ கூட குழந்தையெல்லாம் கொடுத்துட்டேன். முல்லையத்தை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கொஞ்சம் சத்தம் போட்டு வாங்கினேன். அது வரைக்கும் நான் பேசாமல் அமைதியாக பேசிட்டு தான் இருந்தேன். அவங்க அவங்க முன்னாடி காமிச்சிக்க கூடாது, நான் எப்பவும் போல கோவமாக இருக்க மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினச்சி தாண்டி அப்படி பண்ணிட்டேன்.
கோவமாக இருக்க மாதிரி இருப்போம், கோவமாக இருக்க மாதிரி இருப்போம்னு சொல்லி அவங்க மனசை நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்க அன்பு, புரிஞ்சுக்கோ.
சரி சரி விடுடி, என்ன பண்ணுறது?
சரி அன்பு, கிளம்பு வா. இங்கே பாரு, உன் மாமியார் வந்தாலும் அதை துவைக்க சொல்லு. மாமியார் இங்கே கூட்டியாந்து வச்சுக்கணும்னு நல்லா நினைக்குதுல்ல, அதுபடி எப்படி எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி எப்படி பார்த்துக்கணும். வந்த உடனே இதை துவைச்சி கொடுங்கத்தன்னு சொல்லு.
புரியா உங்ககிட்ட நான் கேட்க முடியும், எனக்கு துணி துவைச்சி கொடுங்கத்த அப்படின்னு? ஏற்கனவே வீட்டில் உள்ள மற்ற வேலையெல்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க, எப்படிடி நான் கேட்க முடியும்?
இதுக்கு தான் அம்மாவாக இருந்தா, மா அவனை தூக்குமா, மா துணி துவைச்சிடுமா, மா சோறு போட்டு வாமா, அம்மா காஃபி கொண்டு வா, டீ கொண்டு வா, ஸ்நாக்ஸ் கொண்டு வா, அது கொண்டு வாமா, ஆகி போயிட்டாமா, அம்மா அது போயிட்டாமா, எல்லாமே நீ சொல்லலாம். ஆனால் இங்கே மாமியாரை கூப்பிட்டு, அத்தை துணி துவைக்கிறீங்களா அத்தை, அத்தை கொஞ்சம் காஃபி மட்டும் கொடுங்க அத்தை, அத்தை தம்பியை தூக்குறீங்களா, இப்படி தான் கேட்க முடியும். அங்கே நீ அதட்டி பதில் சொல்லணும், கேள்வி கேட்கணும். இங்கே அப்படி கிடையாதுமா, சரியா? அதுவும் இந்த மாதிரி டைமில் நீ தேவையில்லாமல் இங்கே கடந்து உன் மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு ஏன் இருக்கணும்? கிளம்பு, மூட்டையை கட்டு முதல்ல, கட்டிட்டு வீட்டுக்கு போகிற வழியே போகிற அம்மா வீட்டுக்கு. இதுக்கு மேலே என்னால் எடுத்து சொல்கிற எல்லாமே சொல்லிட்டேன், உன் விருப்பம்தான். என்னடி?
சரி அருவி, யோசிக்கிறேன், யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்கிறேன்.
திரும்பி எப்போ இல்லைருந்து யோசிக்க போகிற? யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்கிறதுக்குள்ள உன் பையனுக்கு 4 வயசு ஆயிரும் போல்.
அப்படியெல்லாம் இல்லடி, யோசிக்கிறேன் தாண்டி சொல்கிறேன்.
அதான்டி எப்போ யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்க போகிறேன்னு கேட்குறேன். சரி என்னமோ பண்ண, என் பையன் தூங்க போட்டு வந்தேன், அழுதுருப்பான். போயிட்டு வரேன், நாளைக்கு இது வந்து பார்க்குறேன்.
ம் ஓகேடி. அருவி சொல்கிறத பார்த்தா அருவி சொல்ல எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நாம் பாட்டுக்கு அம்மானா அதட்டி கேட்கலாம், அம்மானா அதட்டி பதில் சொல்லலாம், அதட்டி கேள்வி கேட்கலாம். ஆனால் இங்கே அருவி சொல்கிற மாதிரி சான்ஸே இல்லைல்ல. இவன் நல்லா கக்கப்பக்கான்னு சிரிச்சிட்டு படுத்து கிடக்கான். நான் எப்படி போய் துணி துவைப்பேன்? கொஞ்ச நேரம் தூங்கினா கூட பரவாயில்ல, நான் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டு நான் வாந்தி இதுவும் எடுத்து மூக்கில் ஏறிட்டா என்ன செய்ய முடியும்? ஐயோ பார்த்துட்டே இருக்கணும் வேற. துணி என்ன துணி துவைச்சிக்கலாம், அப்புறமா தூங்கணும் இப்போ பிள்ளைய பார்த்துக்கிடுவோம்.
அன்பே நல்லா இருக்கியாத்தா? மாயங்காரன் என்ன பண்ணுறான்? ஏலே கொள்ளுப்பாட்டி வந்திருக்கேன் பாடுறான்.
பெரியப்பதா நல்லா இருக்கேன் அப்பத்தா, நீங்கள் எப்படி இருக்கிய? இல்லை இங்கே பாடுறா உன் பெரிய பாட்டி வந்திருக்கு, கொள்ளு பாட்டி.
என்னத்தா அது துணிமணி எப்படி அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இம்புட்டு துணிமணியா?
ஆண்டி முல்ல, துணியெல்லாம் துவைக்கலையா? ம், துணியா? ஆட பெரியத்த, துவைக்கணும் துவைக்கணும் தான். வீட்டில் வேலை வெட்டி அம்புட்டு கிடக்கு, எங்கே துவைக்க நான்? நேரமாக இருக்குது. சமைக்கிறதும் தண்ணி பிடிக்கிறதும் வீடை பெருக்கிறதும் சோறு போட்டு கொடுக்கறதும் நேரம் சரியாக போகுது அத்தை. ஆமாம். ஏட்டி, பச்சை உடம்புக்காரி, அவளை எதுவும் துணி துவைக்க விட்டுறாத, சரியா? அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது டி. ஆ, புண்ணியாச்சனை வேற பண்ணணும். அதனால் நீ எல்லா வேலையும் பாரு. அவளை அடுப்படிக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் விட்டுறாத வெளி தெருவுக்கெல்லாம், சரியா? வீட்டுக்குள்ள அவ பாட்டு பிள்ளைய வச்சுட்டு இருக்கட்டும்டி. என்ன, நான் சொன்னது புரிஞ்சா? என்ன டீ முல்ல, கேட்டுக்க அவ்வளோத்தையும் என்ன? ஆ சரி பெரியத்த, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா என்ன? ஓ, இல்லை, அவ எதுவும் வேலை பார்க்கக்கூடாதோ? சரி சரி, அதுவும் சரிதான். இன்னும் பார்க்க தான் கூடாது. நான் பார்த்துக்கிறேன் பார்க்காம. பெரியத்த, இந்த நில்லு, காப்பி போட்டு எடுத்தாரவா? ஆமாம், குடிப்பேன். என் பேரன் வேற பிறந்திருக்கியான். முட்டாயெல்லாம் எதுவும் இல்லை. காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். பால் காய வச்சுட்டு தான் இருக்கேன். காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன், குடிச்சிட்டு போவேன். போய் போடு போடு. அப்புறம் எத்த, என்னத்த மூஞ்சி சோந்தாப்புல இருக்கு? ஒன்றும் பிரச்சனை கிரச்சனை இல்லை? இல்லை, நல்லா தானே இருக்க? இல்லை மயங்காரன் உன்னை பிரச்சனை கூட்டுறானா?
இல்லை பார்த்தா, தூங்கவே மாட்டிக்கான். பாறை பார்த்தா தூங்க மாட்டேங்கிறான். இந்த துணியெல்லாம் தூங்குனானா துவைச்சு போட்டுடலாம் ஒருதா அப்படின்னு நினச்சி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்பத்தா. இவன் தூங்குற ஐடியாவே கிடையாது. அப்படியே கொட்டை கொட்டை முழிச்சிட்டு எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பாரு அப்பத்தா.
அறிவு இல்லையாக்க உனக்கு? நீ துணி துவைக்க போறியா? நீ எங்கே துணி துவைக்க போற? அட இவ ஒரு திடி. துணியெல்லாம் துவைக்க கூடாது டீயா, தெரியுதா தெரியாதா உனக்கு? அதெல்லாம் ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. பேசாமல் இரு 10-15 நாளைக்கு. அதுக்கப்புறம் பார்க்குற வேலையெல்லாம் பார்த்துக்கிடலாம்.
பெரிய பத்தா, ஏன் துவைக்க கூடாது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அறிவு இருக்கா இல்லையா? அறிவு கேட்டவளே, தெரிஞ்சா பேச, இல்லைன்னா பேசாமல் இரு. வேற எதுவும் பார்க்கக்கூடாதுங்கன்னு துணி துவைக்க போகிற துணி அந்த முல்லை உன்னை துவைக்க சொன்னாளா? ஏன் அவள் துவைச்சு போட மாட்டாளாமா? ஏண்டி துவைச்சு போட மாட்டாளா பிள்ளை வித்தவளுக்கு? என்னடி இப்படி இருக்கிறா இவ?
இல்லை பெரிய பார்த்தா, அதெல்லாம் துவைச்சு தான் தருவாங்க. அதெல்லாம் துவைச்சு தருவாங்க.
தண்ணி பக்கம்லாம் போனால் கை காலை வெட்டி இப்படி வெட்டி. அதெல்லாம் போகக்கூடாது. தண்ணி பக்கம் முகமே பார்க்கக்கூடாது, சரியா? நீ எதுக்கு துவைக்கிற? அவ துவைக்க மாட்டாளா? அவ துவைச்சுக்கிறா, உன் வேலையை பாரு. ஆஹா, சரியா போச்சே. உன்னைய மாதிரி ஊருக்கு நாலு ஆள் வேணும் போல. அப்படி போடு. என்னடி, என்ன சரியா போச்சு? என்ன உன்னைய மாதிரி நாலு ஆள் வேணும்னா ஒன்றும் புரியலையே, என்ன சொல்ற? அப்ப நான் சொல்றது உனக்கு புரியல, அப்படித்தானே? ஆத்தா, புரியலைன்னு தான் கேட்குறேன். என்ன சொல்ல வர? முல்லை துவைக்க மாட்டாளா? நீ துவைக்காத, அவ துவைப்பான்னு அவ கேட்டாளா இப்போ உன்கிட்ட, நான் துவைக்கவா அவ துவைக்கவான்னு? என் மாமியை துவைக்கவா நான் துவைக்கவான்னு அவ கேட்டாளா இப்போ என் மருமவ?
வந்தமா பிள்ளைய பார்த்தமா போனமான்னு இரு. குடும்பத்துக்குள்ள கலகத்தை உண்டாக்கிக்கிட்டு இருந்தா நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன். ஏ அம்மா, இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு இந்த வருத்து வாரா? ஆத்தி, ஏண்டி நான் என்னடி சொல்லிவிட்டேன்னு இந்த வருத்து வார? உன் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நான் பேசினி. இப்படி போட்டு போற எப்படி போங்கம்மா? அவ புள்ள பத்தக்காரி, இப்போ துணி துவைக்கலாமா? அதைத்தானே நான் சொல்கிறேன், துணி துவைக்க கூடாதுன்னு. உனக்கு என்ன வந்துச்சு? கோவம் பொத்துக்கிட்டு வருது. என்னவோ பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? நான் வாட்டுக்கு போகிறேன். சீ.